வாழ்க வளமுடன். ஓம் ஸ்ரீ சாய்ராம். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். எல்லோரும் நல்லா இருப்போம் அப்படின்னு நினைக்கிறேன், நம்புகிறேன். அப்புறம் உணர்வுகள் பற்றி நம்ம பதிவில் பார்த்துருந்தோம். அப்புறம் இன்னொரு பதிவாக நிறைய பேர்த்துக்கு ஒரு கொஸ்டின் வரக்கூடிய ஒரு சின்ன எண்ணம் எனக்குள்ளார வந்தது. என்னென்னா, நாம் ஏன் பிறந்தோம்? நாம் சொல்கிறதுல நான் ஏன் பிறந்தேன் அப்படின்னு நிறைய பேத்துக்கு வரும். ஐயோ, இவ்வளோ துன்பங்களையும் துயரங்களையும் அனுபவிப்பதற்காக தான் நான் பிறந்தனா? இன்பத்தெல்லாம் விட்டுருவோம். இன்பம் எந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணுறோமோ அதெல்லாம் மறந்துடுவோம். அதை மறந்துட்டு இந்த துன்பம் வரும்போது தான் இதே மாதிரி டயலாக்லாம் அதிகமாக வரும். நான் ஏன் பிறந்தேன், எதுக்காக இவ்வளோ கஷ்டப்படுறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் தோணும். நிறைய பேத்துக்கு தோணும். ஒரு சில ஒரு 5% எக்ஸப்ஷனாக இருக்கலாம். ஆனால் மற்றபடி எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஒரு 95% ஆஃப் the people வந்து என்னன்னா, நான் ஏன் பிறந்தேன், நான் ஏன் பிறந்தேன் இப்படி நிறைய. ஏன்னா நானே நிறைய கேட்டிருக்கிறேன். அதனால் எனக்கு உள்ள ஃபீலிங்ஸ் தானே எல்லாத்துக்கும் இருக்கணும் அப்படின்னு ஒரு ஆணித்தரமாக நம்புறக்கூடிய ஒரு நபர் நான். அப்போ என்னடா இது, நம்மளை சுற்றி என்னென்னமோ நடக்குது அப்படிங்கிறது காரணம் என்ன நம்ம யோசித்து பார்த்தோம் அப்படின்னா, நம்ம நினைக்கிறது எதுவுமே நடக்க மாட்டேங்குது. சொல்லுவாங்க, நினைத்ததெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதும் இல்லை. அப்படி ஒரு கவிஞர் எழுதி அது பாட்டாகவும் திரைப்படத்தில் வந்திருக்கு. நினைத்தது எல்லாமே நடக்குமா? அப்படி நினைச்சா நடக்கக்கூடிய நிலையில வந்துருச்சுன்னா இந்த உலகத்தோட டிசைன் என்ன ஆகிறது? இப்போ சூரியன் வந்து காலையில் கிழக்க உதிர்ச்சி மேற்க மறைகிறது. நம்ம திடீர்னு நினச்சி மேற்க உதிர்ச்சி கிழக்க மறைய வைக்கக்கூடிய ஒரு சூழலை நம்ம தள்ளி விட்டுருவோம். குண்டக்க மண்டக்க திங்க் பண்ணுவோம் இல்லைங்களா? எல்லாரும் அவருடைய இவ்வளோ நாலேஜ் நமக்கு கொடுக்கப்பட்டும் spiritual இல் எங்கேயோ இருக்கிறோம். எத்தனையோ மகான்கள் வந்து நம்மளுக்கு புதையல்களை காட்டி கொடுத்துருக்குறாங்க. ஏகப்பட்ட புதையல்கள் இருக்குது. அப்புறம் சயின்ஸ் எக்யூப்மெண்ட்னால இப்போ நம்மளுடைய மொபைல் ஃபோனே எடுத்துக்கிட்டோம்னா உலகமே நம்ம கையில் இருக்குது. மொபைல் ஃபோன் வச்சுக்கிட்டா எல்லாத்துட்டையும் எப்போனாலும் 24/7 நம்ம காண்டாக்ட் பண்ணி பேசிக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு பெரிய அந்த விஷயங்கள் சயின்ஸில் நடந்திருக்கு, அறிவியல் விஞ்ஞானத்தில் நடத்தப்பட்டிருக்கு. நம்ம எல்லோரும் என்ஜாய் பண்ணுறோம்.
ஆனா இதெல்லாம் தாண்டி நமக்கு எங்கேயோ ஒரு மனநிறைவு இல்லாமலே இருக்கு இல்லையா? ஏன் இல்ல? அப்போ எப்ப பார்த்தாலும் இதே நான் ஏன் பிறந்தேன், ஏன் பிறந்தேன் அப்படின்னு கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்தா நல்லாவா இருக்கு? அதுக்கு விடை தெரியணும்ல. விடை தெரியணும்னா நம்மளை பத்தின ஒரு புரிதல். இது எல்லாரும் பல மகான்கள் சொல்லிட்டாங்க. நான் யார் அப்படின்னு கொஸ்டின் கேட்டு பாருப்பா, நான் யாருன்னு தெரிஞ்சா உனக்கு எல்லாமே புரியும் அப்படின்னு. நம்மளும் கேட்டு கேட்டு பார்க்குறோம். நான் யார், நான் யாருன்னு கேட்டு பார்க்குறோம். பஞ்சபூதங்களின் கூட்டுன்னு சொல்கிறாங்க. பஞ்சபூதம் சரி, நிலம்ங்கிற பூதம், அதுக்கு முந்தின பூதம், அதுக்கு முந்தின பூதம், அப்படியே போய் விண்ணில் போய் நிற்கிது. விண்ணில் அது விண்ணுக்கு முன்னாடி இது எல்லாம் கேட்க நல்லா தான் இருக்குது. ஆனால் அனுபவத்தில் ப்ராக்டிக்கலாக நமக்கு ஏதாவது பாசிபிளாக இருக்கா, ஃபீசிபிளாக இருக்கா? எதுவுமே இல்லை. அப்புறம் எதுக்கு இந்த ஆன்மீகம், எதுக்கு இந்த கோவில்கள், எதுக்கு இந்த சடங்கு முறைகள், எதுக்கு இந்த மசூதி, எதுக்கு இந்த சர்ச்? இல்லை சர்ச்சுக்கு போகிறவங்க எல்லாருமே நான் ஏன் பிறந்தேன் அப்படின்னு கேள்வி கேட்காம இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? இல்லை. மசூதிக்கு போகிறவங்க எல்லாருமே நான் ஏன் பிறந்தேன் அப்படிங்கிற கேள்வி கேட்காம இருப்பாங்களா? கிடையாது. கோயில்களுக்கு போகிறவங்களும் அப்படித்தான். எல்லாத்துக்குள்ளேயும் அந்த இது இருக்குது. அப்போ எங்கே வந்து நம்ம லேக்கிங்கில் இருக்கோம்? ஏதோ ஒரு விஷயம் வந்து நமக்கு பிடிபட மாட்டேங்குது, அப்படி தானே? அந்த பிடிபடாத விஷயத்தினால தானே நம்ம தத்தளிச்சிட்டு இருக்கிறோம். எல்லாருக்குமே எல்லாம் கிடைச்சிருச்சு, நான் நினைச்சதெல்லாம் கிடைச்சிட்டா எல்லாருமே நல்ல சாட்டிஸ்ஃபையாக மனம் நிறைவாக வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அப்படி ஏன் கிடைக்கல? ஆனால் ஒரு சிலர் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த 5% பீப்புள் வந்து நல்லா புரிஞ்சவங்க, தன்னை பற்றின புரிதல், இந்த பிரபஞ்சத்தோட கொஞ்சமான நாலேஜ், ஒரு 1% நாலேஜ், இந்த பிரபஞ்சத்தை பற்றின நாலேஜ் இருக்கிற பட்சத்தில் அவங்க வந்து ரொம்ப லைஃப்பை வந்து நல்லா செக்யூர்டாக நல்லா இருக்கிறத வச்சு ஆனந்தப்பட்டுக்கிட்டு சந்தோஷப்பட்டுக்கிட்டு ஒரு மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையை மன நிறைவோடு வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க. நான் பார்த்துருக்குறேன், நிறைய பேரை பார்த்துருக்குறேன், அவங்க வாழ்ந்துட்டு தான் இருக்கிறாங்க. ஏன் நம்மளால் அப்படி வாழ முடியல? அப்போ அதுக்கு தானே நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும். எனர்ஜி வரலாம், போகலாம், இருக்கலாம். அதெல்லாம் பற்றி நம்ம பார்த்துட்டு உடனே மதிமயங்கி அதுக்குள்ளே போய் இந்த கொஞ்ச நேரம் கொஞ்சம் சனத்தில் பிளீஸை மட்டும் அனுபவிச்சுட்டு அப்புறம் வந்து அது காணாமல் போயிடும். அப்புறம் மீண்டும் ஒரே அந்த கவலை, துன்பம், அப்புறம் இன்பமும் வரும். எல்லாத்தையும் கடந்து போகும். எல்லாம் கடந்து போகும்போது போகிற பட்சத்தில் அதுக்கப்புறம் நம்ம துன்பத்தையும் துயரத்தையும் நல்லா பிடிச்சி வச்சிருக்கிறதுனால ஸ்ட்ரெஸ்ஸு வருது. ஸ்ட்ரெஸ்னால தான் டிப்ரெஷனுக்குள்ளே போகிறோம். டிப்ரெஷனில் தான் லைஃபே வேறு மாதிரி அதல பாதாளத்தில் கொண்டு போய் நம்மளை தள்ளி விட்டுருது. கொஞ்சம் நம்ம சிந்திச்சு பார்ப்போமா, எதனால இப்படி நடக்குது அப்படின்ட்டு கொஞ்சம் சிந்திப்போமே. இதை கொஞ்சம் நம்ம இன்ட்ரோஸ்பெக்ஷன் பண்ணி பார்ப்போமே, ஏன் அப்படின்ட்டு. எல்லாமே கற்றுக் கொடுத்துட்டாங்க. கற்றுக் கொடுத்ததையே நம்மளால் இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியலன்னா நம்ம யாரு? கொஞ்சம் யோசிக்கணும்ல. கொஞ்சம் யோசிச்சு பார்ப்போம். வாழ்க வளமுடன். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.